pregnancy டைமில் ஹெச்பி ஏறுது இறங்குது, என்னடா நமக்கு வந்து சோதனைன்ற மாதிரி தான் இருந்துச்சு. நான் இப்போ ரீசெண்டாக செவன்த் மந்தில் எடுத்த பிளட் டெஸ்ட்டில் ஹீமோக்ளோபின் எயிட் பாயிண்ட் சிக்ஸ் தான் இருந்துச்சு. அவங்க குரோம்பேட் ஜிஹெச்சை கன்சல்ட் பண்ண சொன்னாங்க. Blood test and urine test எடுத்து பார்த்ததுல திருப்பியுமே வந்து நைன் பாயிண்ட் செவன் தான் இருக்குது. ஸோ நாலு இன்ஜெக்ஷன் போட்டுமே இதே ஹெச்பி இருக்கிறதுனால டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து அட்மிட் ஆகுங்க, பிளட் ஏற்றணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் டாக்டர்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன். ஸோ நான் வீட்டில் இருந்தே ஃபுட் சாப்பிட்டு நான் வந்து ஹெச்பி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு நியர்பையில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் போயிட்டு டபுள் பூஸ்டர் இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக எனக்கு நியர்பையில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் தான் நான் டெய்லி செக்கப் வருவேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அயன் இன்ஜெக்ஷன் போட சொல்லியிருந்தாங்க. ஜிஹெச்லேருந்து ஒரு லெவன் தேர்ட்டிக்கெலாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. நான் நியர்பை செக் பண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு டிப்ஸ் ஏற்றிட்டேன். டூ டேஸ் கழிச்சு இன்னொரு டிப்ஸும் ஏற்றிட்டேங்க. த்ரீ வீக்ஸ் கழிச்சு வந்து திருப்பி பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்க சொன்னாங்க. அதில் டென் கவுண்ட் கிட்ட வந்துருச்சுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அயன் டேப்லெட் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.